Hi viewers, Google Willow hundred five qubit என்ற ஒரு புதிய செயலி இப்பொழுது உங்களது பாவனைக்கு வர உள்ளது. இது குறித்து மேலதிக தகவல்களை தொடர்ந்து பாருங்கள். கூகுள் விலோ என்பது புரட்சிகரமான ஹண்ட்ரட் ஃபைவ் கியூபிட் என்ற ஒரு குவாண்டம் தொடர்பான செயலியாகும். இது டிசம்பர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் அறிவிக்கப்பட்டது. இது பிழை திருத்தல், அதாவது இது இதன் சர்வைவல் என்பது கணனி வேகத்தில் மிகப்பெரிய ஒரு சர்வைவல், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை குறிக்கின்றது. குவாண்டம் பிழை திருத்தல் என்பது இங்கு நடைபெறும். அதாவது பிழையை திருத்தும். இது கியூபிட்கள் அதிகரிக்கும் போது பிழைகள் அதிவேகமாக குறைகின்றன. கணனியினால் ஆக்கப்படும் செயல்கள் அதிவேகமாக கூடுகின்றன. கணனி செய்யும் பிழைகள் கூட அதிவேகமாக குறைகின்றன. இதில் ஏழு தர ஏழு கியூபிட் கட்டமைப்புகள் காணப்படுகின்றன. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்திலிருந்து இது மாதிரியான ஒரு சீரமைப்பு வேண்டும் என்று, பிழை திருத்தங்கள் வேண்டும் என்று கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. முதன் முதலில் நிகழ்நேர, அதாவது ரியல் டைம் பிழை திருத்தங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது இந்த கூகுள் விலோ என்பதன் ஊடாகத்தான் ஆகும். இது மைக்ரோ வினாடிகளில் இந்த பிழை திருத்தங்களை செய்து முடியும். அதாவது பிழை திருத்தங்கள் என்றால் எந்த ஒரு கணனி செயற்பாடும் இது சரியாக இயங்குகின்றதா என்று மைக்ரோ வினாடிகளில் அது கவனித்துவிடும். ஆர்சிஎஸ் எனும் எனும் கணித சோதனையை ஐந்து நிமிடங்களிலேயே அது முடித்துவிட்டது. ஆர்சிஎஸ் என கணித சோதனை மிக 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 நேரம் எடுக்கும் ஒரு சோதனையாகும். இது ஐந்து நிமிடங்களிலேயே முடித்துவிட்டது. எனவே சூப்பர் கம்ப்யூட்டர் பத்து ஆண்டுகள் எடுக்கும் விடயத்தை இந்த செயலியானது ஐந்து நிமிடத்தில் முடித்துவிட்டது என்றால் பார்த்து கொள்ளுங்கள். எனவே இந்த நூற்றி ஐம்பது கியூபிட் என்பது தொண்ணூற்றி ஒன்பது தசம் ஒன்பது சதவீதமான துல்லியமான செயலியாகும். கணனியில் மிக முக்கியத்துவமாகும். அறிவியலின் தாக்கம் இங்கு அதிகமாக உள்ளது. எதிர்காலத்தில் குவாண்டம் கம்ப்யூட்டருக்கு வழிவகுக்கும் முதலாவது பயன்பாடாக இது உள்ளது. மற்றும் இது மருந்து கண்டுபிடிப்பு, செயற்கை நுண்ணறிவு, பசுமை ஆற்றல் துறைகள் என்பவற்றில் அனைத்திலுமே இது பயன்படுத்தப்பட போகின்றது. மருந்தை இது தானாகவே கண்டுபிடிக்கப் போகின்றது. என்றாலும் இது குறித்த சில வரம்புகளும் இருக்கின்றது. மருந்து கண்டுபிடிப்பு என்பது மனித தலையீடு இல்லாமல் நிகழும் போது அது சில எத்திக்கல் பிரச்சனைகளை உருவாக்கலாம் தான். என்றாலும் இந்த குவாண்டம் கியூபிட் என்பதன் இப்பொழுது தொடங்கிவிட்டது அதன் பயணத்தை. அதை தடுக்க முடியாது என்பதுதான் உண்மை. மனிதன் அதனுடன் இணைந்து பயணம் செய்து மேலும் முன்னேற்றங்களை காண வேண்டும் என்பதுதான் உண்மை. எனவே லேட்டஸ்டான கூகுளின் வில்லோ ஹண்ட்ரட் ஃபைவ் கியூபிட் என்ற செயலி குறித்த மிக முக்கியமான தகவல்களை இந்த வீடியோ உங்களுக்கு கொண்டு வந்தது. தொடர்ந்து எம்முடன் இணைந்திருங்க. எமது வீடியோக்களை லைக் பண்ணுங்க, எமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரியான லேட்டஸ்டான அப்டேட்களை தெரிந்து கொள்ள.